அப்பா, எதிர் வீட்டு பையன் என்ன சும்மா முறைச்சு முறைச்சே பார்த்துட்டு இருக்கான்ப்பா, அவனுடைய பார்வையே சரியில்லை அப்படின்னு அந்த பொண்ணு அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான். இதை கேட்ட உடனே மனைவி வந்து, ஆமாங்க நானும் பார்க்குறேன், அந்த பையன் சும்மா நம்ம வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு மனைவி சொல்றாங்க. உடனே அவருக்கு செம கோபம். கோபமா அந்த பையனுடைய வீட்டை நோக்கி போறாரு. அந்த பையன் அங்க புத்தகம் படிச்சுட்டு இருக்கான். இவரை பார்த்த உடனே அங்க உள்ள வாங்க அப்படிங்கிற இவரும் உள்ள போறாரு. அங்க போய் பார்த்தா அந்த பையனுடைய அப்பாவுக்கு ரெண்டு கால்கள் கிடையாது. அந்த பையனுடைய அம்மா மனநிலை சரியில்லாம ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்காங்க. இப்ப அந்த பையனுடைய அப்பா பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்றாரு, ஒரு ஆக்சிடென்ட்ல என்னுடைய ரெண்டு கால்கள் போயிடுச்சு, என் மனைவிக்கு தலையில அடிபட்டனால அவங்களுக்கு சுயநினைவு இழந்துட்டாங்க, என் பையன் கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் தான் படிக்கிறான், அதனால வீட்டுல உட்கார்ந்து தான் படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவர் இவங்கள்ட்ட என்ன சொல்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த பையனுடைய அப்பா சொல்றாரு, என் பையன் எப்பவுமே உங்க பொண்ணை பார்த்து சொல்லுவான், இப்படி ஒரு தங்கச்சி எனக்கு இருந்தா நல்லா இருந்திருக்கும்பா, எனக்கு இந்த தங்கச்சியை ரொம்ப பிடிச்சிருக்கும்பா அப்படின்னு உங்க பொண்ணை தங்கச்சியா என் பையன் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவர் எவ்வளவு கோபமா வந்தாரோ அவ்வளவு கோபம் கரைஞ்சி போயிடுது. இப்பதான் அவர் புரிஞ்சுக்கிறாரு, நம்ம பார்வையில தான் தப்பு இருக்கு, அடுத்தவங்க பார்வையில இல்ல, நம்ம எந்த கண்ணோட்டத்தோட பாக்குறோமோ அப்படிதான் அவங்க நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க அப்படின்னு.